மட்டக்களப்பு பட்டிருப்பு தேசிய பாடசாலை மாணவனும் அறநெறி பாடசாலை மாணவனும் தென்றல் செய்திகளின் பாடகருமான இசை இளவரசன் சுதர்சன் நிகேஷின் இனிய பாடலை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தென்றலோடு தவள விடுகின்றோம்.
தலகோது இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயோ நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளோ இங்கு இல்ல. பல கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயோ நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளோ இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகோ, நிக்காம முன்னேறு. கண்ணோரோ ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு கை சேரு. நீலவண்ண கூரை இல்லாத நிலம் இங்கு ஏது? காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகள மீறு. மரமோர் தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராட நீயே அறமுண்டாகும் மண்மேலே. மேலே ஒளியை கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தொழில் நம்ம ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். தல்கோதும் இளங்காத்து செவி கொண்டு வரும், மரமாகோ விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பினே முன்ன போகையிலே பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு. கண்ணோரோ ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு, நிக்காம முன்னேறு. கண்ணோரோ ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு.